நாகை அருகே ஆபத்தான நிலையில் உள்ள அரசு பள்ளி வராண்டாவில் கல்வி பயிலும் மாணவர்கள். பள்ளிக்கு மாணவர்களை அனுப்ப பெற்றோர்கள் அச்சம். நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியை அடுத்த தெற்கு பொய்கைநல்லூர் மாரியம்மன் கோவில் அருகே அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு கட்டப்பட்ட பள்ளி கட்டிடம் சிதிலமடைந்து கட்டிடத்தின் மேற்காரைகள் பெயர்ந்து விழும் ஆபத்தான நிலையில் உள்ளது. மேலும் தற்போது கனமழை பெய்து வருவதால் பள்ளி வராண்டாவிலும் மற்றும் கலையரங்கத்தில் அமர்ந்து மழைச்சாரலில் மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இதனால் மாணவர்களை பள்ளிக்கு அனுப்புவதற்கே பெற்றோர்கள் அச்சப்படுகின்றனர். மேலும் இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பெற்றோர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் பள்ளியில் மழைநீர் தேங்கியுள்ளதால் மாணவர்கள் பள்ளிக்கு செல்வதிலும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. எனவே தமிழக அரசு உடனடியாக புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.